கலைஞர் கனவு இல்லம் பத்தாயிரம் வீடு கட்ட அனுமதி, விண்ணப்பிப்பது எப்படி? குடிசைகள் இல்லாத தமிழ்நாட்டை உருவாக்க கலைஞர் கனவு இல்ல திட்டத்தின் கீழ் புதிதாக பத்தாயிரம் வீடுகள் கட்ட அனுமதி வழங்கியுள்ளார் முதலமைச்சர் மு க ஸ்டாலின். சமீபத்தில் நடத்தப்பட்ட கணக்கெடுப்பு ஒன்றில் மாநிலத்தில் சுமார் எட்டு லட்சம் பேர் குடிசைகள் இருப்பதாக தெரிய வந்துள்ளது. அந்த வகையில் குடிசை வீடுகளை கான்கிரீட் வீடுகளாக மாற்றும் வகையில் ஒவ்வொரு வீடும் தலா மூன்று புள்ளி ஐந்து லட்சம் மதிப்பீட்டில் தமிழ்நாட்டில் இரண்டு லட்சம் வீடுகள் கட்டுவதற்கு அரசாணை வெளியிடப்பட்டுள்ளது. இந்த திட்டத்திற்கு எப்படி விண்ணப்பிப்பது, யாரெல்லாம் தகுதியானவர்கள், தேவையான ஆவணங்கள் என்னென்ன போன்ற பல்வேறு விவரங்களை இந்த பதிவில் தெரிந்து கொள்ளலாம். எனவே புதிதாக வீடு கட்டுபவர்களாக இருப்பின் தமிழ்நாடு அரசின் கலைஞர் கனவு இல்ல திட்டத்தினை பயன்படுத்திக் கொள்ளலாம் என்றும், ஏற்கனவே வீடு இருப்பவர்கள் இந்த திட்டத்தின் கீழ் விண்ணப்பித்து வீடு கட்டலாம் என்றும் தமிழ்நாடு அரசு அறிவித்துள்ளது. இந்த திட்டத்தின் மூலம் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்களில் சொந்தமாக வீட்டுமனை இல்லாதவர்களுக்கு இலவச வீட்டுமனை வழங்குவதுடன் வீடு கட்டுவதற்கான தேவையான பணம் அவர்களது வங்கிக் கணக்கில் நேரடியாக செலுத்தப்படுவதுடன் பயனாளர்கள் தங்களது வீடுகளில் கூடுதல் வசதிகள் செய்ய விரும்பினாலும் அதற்கு ஒன்று புள்ளி ஐந்து லட்சம் வரை கடனும் கூட்டுறவு வங்கிகள் மூலமாக பெற்றுக்கொள்ளலாம் என்றும் தமிழக அரசு அறிவித்துள்ளது. கலைஞர் கனவு இல்ல திட்டத்தின் கீழ் வீடு கட்டுவதற்கு பயனாளிகளுக்கு குறைந்தபட்சமாக முன்னூற்றி அறுபது சதுர அடி இடம் இருக்க வேண்டும். அதில் முந்நூறு சதுர அடிக்கு ஆர்சி கூரையும் அறுபது சதுர அடிக்கு தீப்பிடிக்காத பொருட்களை கொண்டு பயனாளிகளின் விருப்பத்திற்கேற்ப கட்டப்பட வேண்டும் என்றும் கூரை அல்லது ஆஸ்பெஸ்டாஸ் சீட்டை கண்டிப்பாக பயன்படுத்தக்கூடாது என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சொந்த இடத்திற்கு பட்டா வைத்திருப்பவர்கள் மட்டுமே இந்த திட்டத்தின் கீழ் வீடு கட்ட பணம் வழங்கப்படும். ஒருவேளை கூட்டு பட்டாவாக இருந்தால் தனிப்பட்டாவாக மாற்றிய பிறகு இந்த திட்டத்துக்கு விண்ணப்பிக்கலாம். சொந்தமாக கான்கிரீட் வீடு வைத்திருப்பவர்களும் பயனாளிகளின் குடிசையில் ஒரு பகுதி கான்கிரீட், ஓடு, ஆஸ்பெஸ்டாஸ் சீட்டு என ஏதேனும் போட்டிருந்தாலும் அவர்கள் இந்த திட்டத்தின் மூலம் பலன் பெற தகுதியற்றவர்கள். ஒரு வீட்டிற்கும் அலகு தொகை மூணு லட்சத்தி ஐம்பதாயிரம். இந்த தொகை பயனாளிகளின் வங்கிக் கணக்கிற்கு நேரடியாக வரவு வைக்கப்படும். இலவச வீடு வழங்கும் திட்டத்தில் கிராம பகுதியில் இருக்கும் ஏழைகள், வீடு இல்லாதவர்கள், குடிசை மற்றும் ஓட்டு வீடுகளில் வசிப்பவர்கள், விதவைகள், மாற்றுத்திறனாளிகள், ஆதரவற்றோர் மற்றும் கைவிடப்பட்ட பெண்களுக்கு இந்த திட்டத்தின் கீழ் முன்னுரிமை வழங்கப்படுகிறது. கலைஞரின் கனவு இல்ல திட்டத்தின் கீழ் பலன் பெற விரும்பும் விண்ணப்பதாரர்கள் தமிழ்நாட்டை பூர்வீகமாக கொண்டவராக இருத்தல் கட்டாயம். அரசு ஊழியராகவோ அல்லது ஓய்வு பெற்ற அரசு ஊழியராகவோ இருந்தால் இந்த திட்டத்தின் கீழ் விண்ணப்பிக்க தகுதியில்லை. கலைஞரின் கனவு இல்ல திட்டத்தின் கீழ் விண்ணப்பிக்கும் பொழுது விண்ணப்பதாரர்கள் பின்வரும் ஆவணங்களை கண்டிப்பாக சமர்ப்பிக்க வேண்டும். ration card, முகவரி சான்று, ஆதார் அட்டை, பான் கார்டு, வாக்காளர் அடையாள அட்டை, விண்ணப்பதாரரின் பாஸ்போர்ட் சைஸ் போட்டோ, வருமான சான்றிதழ், வீட்டிற்கான பட்டா சிட்டா, வீட்டு பத்திரம் நகல், வங்கி கணக்கு விவரங்கள் போன்ற ஆவணங்களை கண்டிப்பாக சமர்ப்பிக்க வேண்டும். கலைஞரின் கனவு இல்ல திட்டம் மறு கணக்கெடுப்பு, புதிய குடிசைகள் கணக்கெடுப்பு மற்றும் அனைவரின் வீடுகளின் கணக்கெடுப்பு போன்ற தமிழக அரசால் நடத்தப்படும் மூன்று வகை கணக்கெடுப்பின் மூலம் இதற்கான பயனாளிகள் தேர்ந்தெடுக்கப்படுவார்கள். கலைஞரின் கனவு இல்ல திட்டத்தின் கீழ் விண்ணப்பித்தவர்கள் உங்களுடைய விண்ணப்ப நிலை குறித்து W W W dot T N R D dot T N G O V dot in என்ற அதிகாரப்பூர்வ இணையதளத்திற்கு சென்று செலக்டட் கேண்டிடேட்ஸ் என்ற ஆப்ஷனை கிளிக் செய்வதால் ஒருவேளை இந்த திட்டத்தின் கீழ் நீங்கள் தேர்வு செய்யப்பட்டிருந்தால் உங்களுடைய பெயர் அந்த பட்டியலில் காட்டப்படும். அது வெயிட்டிங் லிஸ்ட்டில் இருந்தால் வெயிட்டிங் லிஸ்ட் கேண்டிடேட் என்ற ஆப்ஷனை கிளிக் செய்து சரிபார்த்துக் கொள்ளலாம்.